அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவன் நமக்கு வழிகாட்டிய முறையின்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனையின் அடிப்படையில் திருமணம் என்ற இந்த அவையிலே நாம் எல்லாம் ஒன்றாக கூடியிருக்கின்றோம். இந்த நேரத்திலே இஸ்லாம் நமக்கு சொல்லுகிற போதனைகளை நினைவு கூர்ந்தவர்களாக இந்த திருமண அவையிலிருந்து கலைந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கைக்கு இஸ்லாம் சொல்லுகிற முக்கிய போதனையின் அடிப்படையில் இந்த உலகத்திலே வாழ்ந்து நாளை மறு உலகத்திலேயும் வெற்றி அடைவதற்கு அல்லாஹ் உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இஸ்லாம் குறித்து, இஸ்லாமிய போதனை குறித்து, திருமறை குரானுடைய வாழ்வியல் முறை குறித்து இந்த நேரத்திலே சொல்லுமாறு என்னை பணித்திருக்கிறார்கள். இங்கே முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகளும் ஒன்று கூடியிருக்கின்றோம். முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மார்க்கத்திலே ஒரு செயலை நாம் செய்வதாக இருந்தால் ஒன்று திருமறை குரானிலே நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கணும், அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போதனையிலே நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கணும். இந்த இரண்டு போதனையின் அடிப்படையில் மட்டுமே செய்கிற எல்லா காரியங்களும் இஸ்லாமிய காரியங்களாக அது அங்கீகரிக்கப்படும். நானாக உன்னை படிச்சிருக்கிறேன், பட்டத்தை பெற்றிருக்கிறேன், மதரசாவுல ஓதி இருக்கிறேன், பல ஆண்டுகள் இதில் அனுபவம் பெற்றிருக்கிறேன் என்று இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும் எந்த ஒரு செய்தியும் உலகத்திற்கு சொல்லிடவே முடியாது. நான் எத்தனை ஆண்டுகள் படித்து பட்டம் பெற்றிருந்தாலும் சரி, நான் சொல்லுகிற செய்தி இறைவனால் அருளப்பட்ட திருமறை குரானிலே இருக்க வேண்டும், அல்லது அவனுடைய திருத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனையில் அது இருக்க வேண்டும். இந்த இரண்டு விஷயத்திலே இல்லாத நானாக ஒன்றை செய்தால் அது இஸ்லாமிய மார்க்கத்துடைய போதனையாக சொல்லப்படவே படாது. இன்னும் குறிப்பாக சொல்லுவதாக இருந்தால், இங்கே முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரி கூட நிறைந்திருக்கிறீர்கள். திருமறை குரானை பொறுத்தளவிற்கு அது முஸ்லிம்களுக்காக அனுப்பப்பட்ட வேதம் என்று சில பேர் நினைச்சிருக்கிறான். ஆனால் திருமறை குரான் என்பது முஸ்லிம்களுக்காக மட்டுமே அனுப்பப்பட்டது அல்ல.
ஒட்டுமொத்த உலகத்திற்குமே நேர் வழிகாட்டியாக, அறிவுரையாக, வழிகாட்டக்கூடிய புத்தகமாக, இறை வேதமாக இறைவன் நமக்கு அனுப்பியிருக்கிறான். அதை இறைவனே திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், இன்ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். இந்த திருமறை குர்ஆன் என்பது ஒட்டுமொத்த அகிலத்தாருக்குமே அறிவுரையாக அனுப்பப்பட்டிருக்கிறது. இது முஸ்லிம்களுக்கு என்று இல்ல, கிறிஸ்தவர்களுக்கு இல்ல, இந்துக்களுக்கு என்று இல்ல, எல்லா மதத்தை, எல்லா கொள்கையும், எல்லா மனிதர்களுக்கும் ஒட்டுமொத்த உலகத்திற்காகவே அனுப்பப்பட்ட வேதம். அப்ப நம்ம இங்க என்ன யோசிக்கணும்? திருமறை குர்ஆன் என்பது ஒரு சமூகத்துக்கு சார்ந்ததல்ல, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கானது. நீங்கள் அதை புரிந்து கொண்டால் இந்த திருமறை குர்ஆனை எல்லோருமே படிக்கலாம், எல்லாருமே சிந்திக்கலாம், எல்லாருமே அதனுடைய வாழ்வியல் முறைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நாங்கள் எல்லாம் அப்படி சிந்தித்து அதை யோசனை செஞ்சு அதனுடைய வாழ்வியலை புரிந்து அதனுடைய சித்தாந்தத்தை உணர்ந்து அப்படி இஸ்லாத்திற்கு வந்தவங்க தான் தமிழகத்தில் அதிகமான பேர். நாங்க முஸ்லீம் என்று முஸ்லீம் எல்லாம் சொல்றோம்ல, நாங்கெல்லாம் அப்படியே பரம்பரை பரம்பரையாக நபிகள் நாயகத்துடைய வம்சாவளியிலிருந்து வந்தவங்களா? அப்படி இல்ல. இதெல்லாம் எப்படி உணர்றாங்க? திருமறை குர்ஆனை புத்தகத்தை படிக்கிறாங்க, அதுல உள்ள சித்தாந்தத்தை சிந்திக்கிறாங்க, ஓரிரை கொள்கையை பற்றி படிக்கிறாங்க, அதை விஞ்ஞான கருத்துக்களை பற்றி படிக்கிறாங்க. ஆனால் இது விஞ்ஞான புத்தகம் அல்ல. ஆனாலும் இந்த திருமறை குர்ஆனிலே விஞ்ஞானத்தை பற்றி பேசுகிறது, மருத்துவத்தை பற்றி பேசுகிறது, வானவியலை பற்றி பேசுகிறது, பூமியை பற்றியான விஷயத்தை பேசுகிறது, உளவியல் ரீதியான விஷயத்தை பேசுகிறது. இப்படி உலகத்தில் உள்ள எல்லா துறை சார்ந்தும் இந்த திருமறை குர்ஆன் பேசுகிறது. நம்ம என்ன நினைக்கிறோம்? நாம ஏதோ இது முஸ்லிம்களுக்காக அனுப்பப்பட்ட வேதம் அப்படி என்று நீங்க ஒதுக்க வேண்டாம். எல்லாருமே இந்த திருமறை குர்ஆனை சிந்திக்கலாம், எல்லாருமே இந்த குர்ஆனை படிக்கலாம். முஸ்லிம் அல்லாதவங்க நாங்களா இதை படிக்கலாமா, தொடலாமா? தாராளமா படிக்கலாம். இங்க யாரும் நீங்க அப்படிப்பட்ட நிலையில சந்தேகத்துல இருந்தீங்க, இது வரைக்கும் படிக்கல, நீங்க அதை பத்தி யோசனை பண்ணது இல்லை அப்படின்னா இங்கே போகும்போது கூட நீங்கள் கேட்டீங்க என்றால் திருமறை குர்ஆனை நாங்கள் இலவசமாக தருகிறோம், படிங்க. முஸ்லிம்களும் நாம படிக்கணும். நம்மளே எப்ப படிக்கிறோம்? அரபியில மட்டுமே படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் பெரும்பாலும். அதனுடைய தமிழாக்கத்தை உணர்ந்து அது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அது இறைவன் எதற்காக அனுப்பியிருக்கிறான், அதனுடைய போதனை என்ன என்று நாம் சிந்தித்தால் முஸ்லிம்களுடைய செயல்பாடு கூட மாறிவிடும். முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவங்க சில சேறு சில தப்புக்கு செய்வாங்க, ஆனா இது இஸ்லாத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்குமா என்று நீங்க நினைக்க தேவையில்லை. இப்ப உதாரணத்திற்கு வட்டி வாங்குறான்னு வைங்க, முஸ்லீம்னு ஒருத்தர் வட்டி வாங்குறாரு. அவர் வட்டி வாங்குவதனால் இஸ்லாத்தில் அது கூடுமானது ஆயிருமா? அவர் அப்துல்லான்னு பேர் வைத்திருப்பாரு, தொப்பி போட்டிருப்பாரு, தாடி வைத்திருப்பாரு. அவரு செய்வதெல்லாம் இஸ்லாம் அல்ல, திருமறை குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிற இஸ்லாம். முஸ்லிமாக ஒருவர் பேர் வைத்துக் கொண்டு மது அருந்தி விட வைங்க, அது வந்து இறைவனால் அங்கீகரிக்கப்பட்டது அல்ல.
ஒரு பெயரை வைத்திருக்கனால் ஒருவர் செய்தால் அதற்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை. திருமறை குர்ஆன் சொல்வதுதான் இஸ்லாத்துடைய போதனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போதனை தான் இஸ்லாமிய போதனை. இந்த இரண்டு விஷயத்தை நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால் முஸ்லிம்களாக இருக்கிற நம்மளும் இஸ்லாத்தின் அடிப்படையில சரியான முறையில வாழ முடியும். முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்கக்கூடிய நீங்களும் திருமறை குர்ஆனை படிப்பதன் மூலமாக, அதனுடைய போதனைகளை அறிந்து கொள்வதன் மூலமாக நீங்களும் அதை உணர்வீர்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் இப்படிப்பட்ட சிறப்பு அம்சங்கள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் சிந்திப்பதற்கான வழி திருமறை குர்ஆனின் மூலமாக இருக்கிறது. எல்லா விஷயத்திற்கும் திருமறை குர்ஆன் நமக்கு சொல்றது என்ன? இந்த வேதம் என்பது இது இறைவனால தான் அனுப்பப்பட்டிருக்கிறது என்பதை சிந்திப்பதற்காக திருமறை குர்ஆன் முழுக்க நீங்கள் படித்து பார்த்தால் சிந்திங்க, யோசிங்க, அதை ஆராயுங்க என்று திருக்குர்ஆன் உலகத்துக்கு பிரகடனம் செய்கிறது. முஸ்லிம்களாக இருக்கிற நம்ம கூட அப்படி யோசிக்கிறோமான்னு தெரியல. திருமறை குர்ஆனை பார்த்து படிக்கிற அதனுடைய மொழியாக்கத்தை விளங்கி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இறைவன் இத்தனை விஷயத்தை திருக்குர்ஆனிலே சொல்லியிருக்கிறானா என்று படித்து வியந்து யோசித்து நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துகிறோமா என்று சிந்தித்து பாருங்க. பொதுவாக வேதம் என்றால் பல இடங்கள்ல சொல்லப்படுவது என்ன? நீ சிந்திக்காதப்பா, அது என்ன சொல்லி இருக்குதோ அப்படியே கேளுன்னுவாங்க. ஆனால் திருமறை குர்ஆன் உலகத்திற்கு என்ன சொல்ல தெரியுங்களா? அஃபலா யத்ததப்பருனுல் குர்ஆன் அம்மலா குலூபின் அக்ஃபாலுஹா. இந்த குர்ஆனை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? உங்கள் உள்ளங்களில் பூட்டா போடப்பட்டிருக்கின்றன. இறைவன் கேட்கிறான், குர்ஆனை சிந்திங்க, அதை ஆராயுங்க, அதை படிங்க, அதை என்னெல்லாம் தப்பு இருக்கு என்று உங்களால் கண்டுபிடிக்க முடிந்தால் நீங்க கண்டுபிடிங்க. இறைவனே சொல்லுகிறான், இன் குன்தும் ஃபீ ரைபி மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா ஃபஹ்தூ பி சூரத்தி மின் மிஸ்லிஹி. இறைவனை விட்டு விடுங்கள், நீங்கள் எல்லோரும் ஒன்றாக கூடுங்கள். நம்ம அடியார்களை பார்த்து இறைவன் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட ஒரு அத்தியாயத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இறைவன் திருமறை குர்ஆன் முழுக்க சிந்திங்க, படிங்க, யோசிங்க. இது இறைவனிடத்திலிருந்து வந்திருக்கிறதா, இறைவன் இல்லாத இடத்திலிருந்து வந்திருக்கிறதா என்று நீங்கள் சிந்தித்தால் இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இது இறைவனுடைய வேதம்தான் என்றும் நீங்கள் நம்ப முடியும். இரண்டையும் இறைவன் இதில் தள்ளிருக்கிறான். நம்ம யாரும் இறைவனை பார்த்து நம்பல. முஸ்லிம்கள் யாரும் இறைவனை போய் பார்த்து விட்டு வந்து நம்பி இருக்கிறார்களா? இறைவனை எப்படி நம்புகிறோம்? இறைவன் இருக்கிறானா இல்லையா என்பதை திருமறை குர்ஆனை படித்து நம்புங்கள். இதிலே வானத்தை பற்றி இறைவன் பேசுகிறான், வானம் படைக்கப்பட்டிருக்கிற அற்புதத்தை பற்றி பேசுகிறான். இந்த வானத்தை நான் நிப்பாட்டி வைத்திருக்கிறேனே, எந்த வகையான தூணும் இல்லாம அதை யாருப்பா படைத்தது?
வானத்தை பார்த்து சிந்திச்சிருக்கிறீங்களா? வானம் நின்று கொண்டிருக்குது. இப்ப இங்க சீலிங் இருக்குது, இந்த சீலிங்க்கு சுத்தி பில்லர் போடப்படலன்னு வைங்க, இங்க இருக்கக்கூடிய சுத்தி நாலா பக்கம் இல்லைன்னா இந்த சீலிங் நிக்காது. இறைவன் சிந்திக்க சொல்றான், இந்த வானத்தை நான் படைச்சிருக்கிறேனேப்பா, அதுல எந்த வகையான தூணும் இல்லாம அந்தரத்தை நிப்பாட்டி வைத்திருக்கிறேனே, அதை நீ சிந்திச்சாயா? கோள்கள் எல்லாம் அந்தரத்தில் சுத்தி கொண்டிருக்கிறதே, அதை நீங்கள் சிந்தித்தீர்களா? பூமி அந்தரத்தில் சுத்தி கொண்டிருக்கிறது, அதிலே நாம் இருக்கிறோம். பல்லாயிரம் கிலோமீட்டர் வேகத்திலே சுத்துகிறது, ஏதாவது நமக்கு தெரியுதா? ஒரு சின்ன ஆட்டம் பூமியில கண்டா அப்படியே நாடே நாசமா போகுது, பூமியே அழிஞ்சு போகுது, பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் விழுந்து போகுது. ஆனா இப்போ பூமி பல்லாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல தன்னைத்தானே சுத்தி கொண்டு சூரியனை சுத்தி வருகிறது. இங்க யாருக்காவது தெரிகிறதா? இறைவன் கேட்கிறான், அந்த கோள்கள் எல்லாம் அந்தரத்திலே நீந்தி கொண்டிருக்கிறது, அதை நீ சிந்திச்சாயா? ஆனா இது விஞ்ஞான புத்தகம் அல்ல, ஆனால் விஞ்ஞானத்தை பத்தி திருக்குர்ஆன் பேசுகிறது. யோசிச்சு பாருப்பா, வானத்தை படைச்சிருக்கிற, பூமியை படைத்திருக்கிற, கோள்களை படைத்திருக்கிற, மனிதர்களை படைத்திருக்கிற, ஜீவராசிகளை படைத்திருக்கிற, மரஞ்செடிகளை படைச்சிருக்கிற, உலகத்தில் உள்ள எல்லா உயிர் உள்ள ஜீவராசிகளும் இறைவனாலேயே படைக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவர் இருக்கிறாரு, ஒரு குழந்தை எப்படி உண்டாகுது என்பதை பத்தி இன்னைக்கு விஞ்ஞான ரீதியாக மருத்துவ ரீதியாக ஆய்வு செய்து உலகத்திலே சொல்லுகிற செய்தியை 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக திருமறை குரானிலே நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள். அங்கே மருத்துவம் இல்ல, விஞ்ஞானம் இல்ல, பெரிய ஆராய்ச்சி இல்ல. 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக அது ஒரு கற்காலம் என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு உம்மி நபி, எழுத படிக்க தெரியாதவரே, அவர் சொல்லுகிறார், நீங்கள் விந்தை செலுத்துகிறீர்களே, நீங்கள் அதை படைக்கிறீர்களா, நான் அதை படைக்கிறேனா? இறைவன் கேட்கிறான். இது எப்படிப்பா நடக்குது, எப்படி உண்டாகுது, அதுல உள்ள உயிரணு எப்படி உண்டாகுது, உயிர் எப்படி உண்டாகிறது, சிந்தித்து பார். திருமறை குர்ஆன் என்பது ஒட்டுமொத்த உலகத்திற்குமே அற்புதமாக பெரிய சிம்ம சொப்பனமாக இங்கே நிப்பாட்டப்பட்டிருக்கிறது. இறைவன் திருமறை குர்ஆனைத்தான் இஸ்லாத்துடைய மூல ஆதாரமாக, இஸ்லாமிய மார்க்கத்துடைய கொள்கைக்கு ஆதாரமாக இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை குர்ஆனை படித்து நீ சிந்திச்சுப்பார். அப்படி யோசனை பண்ணி சிந்திச்சு வந்தவங்க தான் நாங்கெல்லாம். அப்படி மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தான். இங்கே தீண்டாமை ஒழிக்கப்பட்டு, ஓரிரை கொள்கை நிலைக்கப்பட்டு, ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம, கருப்பு வெளியும் இல்லாம, மொழி ரீதியாக பிரிவில்லாம, இன ரீதியாக பிரிவில்லாம, ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டார், அன்றே அவர் முஸ்லீம். அவருடைய ஜாதி ஒழிக்கப்படுகிறது, அவருடைய இனம் ஒழிக்கப்படுகிறது, அவர் மொழி ஒழிக்கப்படுகிறது, எல்லாம் ஒழிக்கப்பட்டு நேற்று இஸ்லாத்துக்கு வந்தவர் முன் வரிசையில் நின்று தொழுவார். 40 வருஷம், 50 வருஷம், 60 வருஷம் முஸ்லீமாக இருப்பவர் அவருக்கு பின்னு நின்று தொழுவார்.
இவர் நேத்தான இஸ்லாத்துக்கு வந்தவரு, அவர் முன்ன நிக்கிறாரே, நான் 40 வருஷமா இஸ்லாத்துல இருக்கிறேன், எங்க அப்பன் பாட்டன் காலத்துல இருக்கிறேன், பூர்வீகமா இருக்கிறேன், நான் தான் முதல்ல நிப்பேன். அதெல்லாம் கிடையாது. அவன் முன்னே நிப்பா, நீ பெண்ணு நில்லு. அவன் காலில் போய் நீ தலை உன் தலைப்பட்டாலும் தப்பு கிடையாது, பின்னாடி நில்லு. இனத்தாலேயோ மொழியாலேயோ குலத்தாலேயோ எந்த வேறுபாடும் இல்லை என்று இஸ்லாமிய மார்க்கம் ஒரே ஒரு சொல்லால் ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் அளிக்கிறது. அந்த வார்த்தை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். ஒட்டுமொத்த உலகத்திற்குமே படைத்த இறைவனாகிய அல்லாஹ் என்ற ஏகநாயன் ஒரே ஒருவன் தான், அவருடைய திருத்தூதர் முகமது நபியாக இருக்கிறார் என்ற வார்த்தை நான் முன்மொழிந்தால் நான் முஸ்லீம். அதை ஏற்றுக்கொண்டால் ஒருவன் முஸ்லீம். இப்படியாக ஒருவர் நம்பி இஸ்லாத்துக்குள்ளே வந்துவிட்டால் அவர் எல்லாத்தையும் ஒழிக்கப்பட்டு இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக, திருமறை குரானை போதிப்பவனாக, நபிகள் நாயகத்துடைய சொல்லை பின்பற்றவனாக இருக்க போகிறான் என்பதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை. ஏன் இதை சொல்லுகிறோம் என்றால் திருமறை குரான் எல்லா விஷயத்திற்கும் வழிகாட்டுகிறது. ஒரு முக்கியமான செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். திருமண சபை, இந்த திருமண முறை என்பதை கூட நானா ஆசைப்பட்ட மாதிரி நடத்த முடியாது. திருமணத்தை செய்வதாக இருந்தாலும் அந்நிக்காஹு மின் சுன்னத்தி, திருமணம் என்பது நபிகள் நாயகத்துடைய வழிமுறை. அதை யார் புறக்கணிக்கிறாரோ அவன் என்னையே சார்ந்தவன் இல்லை. திருக்குர்ஆன் நபிகள் நாயகம் சொல்கிறார். அந்த திருமணத்தை செய்யறதா இருந்தா திருக்குர்ஆன் எப்படி சொல்லி இருக்கிறதோ, நபிகள் நாயகம் எப்படி சொல்லி இருக்கிறாங்களோ, 1400 ஆண்டுக்கு முன்னாடி திருக்குர்ஆன் சொல்லுகிறது. வாத்து நிசா சதகாத்தின் நிகழா, நீங்கள் திருமணத்தை செய்ய போவதாக இருந்தால் அந்த திருமணத்தை எப்படி செய்யணும் தெரியுங்களா? திருமறை குர்ஆன் சொல்வதை போல செய்யுங்கள். மணப்பெண்ணுக்கு நீங்கள் மணக்குடையை கட்டாயமா கொடுங்க. 1400 ஆண்டுக்கு முன்னாடி வரதட்சணை கொடுமைலாம் இல்லைங்க. எந்த பொம்பிள்ளைகளையும் அந்த வரதட்சணை கேட்கறாங்க என்பதற்காக கொலை செய்த காலம் இல்ல. பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னு சொல்லி இழிவின் காரணமா கொலை செஞ்சவங்க இருந்தாங்க, வரதட்சணைக்காக கொலை செய்யல. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக திருமறை குர்ஆன் பேசுகிறது, வாத்து நிசா சதகாத்தி நின்னுகளா, பெண்களுக்கு மணக்குடையை கட்டாயமா கொடு. இன்னைக்கு இதுக்காக தான் போராடுறாங்க உலகத்துல. வரதட்சணை கொடுமையினால் எத்தனை குடும்பங்கள் அழிந்திருக்கிறது. பெரிய பெரிய உதாரணங்கள் உங்களுக்கு தெரியும், ஏராளமான செய்தி அறிந்திருப்பீர்கள். தற்பொழுது நடைபெற்ற திருப்பூர் மாவட்டத்திலே இறந்து போன நெதன்யாவுடைய வரலாறு உங்களுக்கு போதும். 300 பவுனுக்கு மேல போட்டு கல்யாணம் பண்ண இடம், பெரிய BMW காரை வாங்கி கொடுத்த இடம், பல லட்சக்கணக்கிலே செலவு செய்து திருமணம் செய்த இடம். அவன் கேட்கிறான் மீண்டும் கொடுமைப்படுத்துவதற்காக அந்த பிள்ளையை சித்திரவதை செய்து தற்கொலை பண்ணுகிற நிலைமைக்கு தள்ளிவிட்டானே. திருமறை குர்ஆன் 1400 ஆண்டுக்கு முன்னாடி ஒழிக்கிறது. வரதட்சணைக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தமே இல்லை. நீ கொடுப்பா மனக்குடைய.
அவள் பண்ணுகிற தியாகம், தாயை விட்டு, தகப்பனை விட்டு, சகோதரனை விட்டு, குடும்பத்தை விட்டு, அனைத்தையும் விட்டு உன்னிடத்தில் வருகிறாள். உன் வாழ்க்கையிலே உன்னோடு சேர்வதனால் பல இழப்புகளை சந்திக்கிறாள். பிள்ளையை பிடித்து கொடுக்கிறாள், உன்னை பராமரிக்கிறாள், உன் குடும்பத்தை பராமரிக்கிறாள். வாழ்நாள் ஃபுல்லால் உனக்காகவே தவம் கெடுக்கிறாளே. அப்படிப்பட்ட தியாகிக்கு நீ கொடுப்பா மகர், நீ கொடுப்பா மணக்கொடை. இதை விட வேற என்ன சொல்லணும்? 1400 ஆண்டுக்கு முன்னால் அழித்த அந்த விஷயத்தை இஸ்லாமிய சமுதாயத்திலே கூட இன்றும் கூட பல பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளத்திலே வருத்தமாகும், வேதனையாகும். இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன், திருமறை குரானை பின்பற்றுகிறோம் என்று சொல்லுகிற நாம் அதை செய்யலாமா? நபிகள் நாயகத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், உயிரிலும் மேலானவர் என்று சொல்லுகிற நாம் அதை செய்யலாமா? இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்த்தால் சிந்திக்க வேண்டிய தருணத்திலே அமர்ந்திருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்திலே திருமணத்தினுடைய முறையை கூட நபிகள் நாயகம் எளிமையாக்கி தந்தார். நீ அங்க கேட்காதப்ப, நீ கூட மணக்கொடை. அந்த கல்யாணத்தை கூட எப்படி பண்ண தெரியுங்களா? மொத்தமாக மணமகனுடைய செலவில். அந்த திருமணத்துக்கு விருந்து கொடுக்கிற சக்தி இருக்கிறதா? மணமகன் பொறுப்பிடு. அந்த பெண்ணுக்கு மணக்குடையை கொடுக்கணுமா? மணமகன் பொறுப்பிடு. அந்த திருமணத்துக்கான செலவினங்களை மணமகன் பொறுப்பிடு. அனைத்தையும் மணமகன் தலையிலேயே சுமத்தப்படுகிறது தவிர மணப்பெண் தலையிலே சுமத்தவே இல்லை. இங்கே அப்படித்தானே எல்லாமே எல்லாமே காதர்பாய் தான் மொத்தமா செய்யற. எல்லாமே அவருடைய செலவிலே மகர் கொடுத்து, அவருடைய செலவிலே விருந்து கொடுத்து, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல இங்கே திருமணத்தை நடத்துகிறோம் என்று சொன்னால் இறைவனுடைய அச்சம்தான். இறைவன் தண்டித்து விடக் கூடாது, நாளை மறு உலகத்தில் எங்களை வேதனைப்படுத்தி நரகத்திலே தள்ளிவிடக் கூடாது என்ற அந்த அச்சத்தின் காரணமாகவே இந்த விஷயத்தை அனைத்தையும் நடைமுறைப்படுத்துகிறோம் என்பதை புரிந்து இங்கே வந்திருக்கிற முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாத சகோதரிகளும் முஸ்லிம் அல்லாத சகோதரர்களும் புரிந்து கொண்டு இஸ்லாமிய மார்க்கத்துடைய திருமணம் என்பது இதுதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு செய்தி இறுதியாக, இந்த மணமகனுக்கும் மணமகளுக்கும் அந்த இணக்கத்தை பற்றி இறைவன் சொல்கிறான். வமின் ஆயாத்திஹி மின் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஜ்வாஜலி தஸ்கூனு இலைஹா வஜஅல பைனக்கும் முவத்தத்தின் வரஹ்மா. இறைவன் சொல்கிறான், உங்களிலிருந்தே உங்கள் துணையை நான் படைத்து உங்களுக்கிடையே அன்பையும் இரக்கத்தையும் நான் ஏற்படுத்தியிருக்கிறேனே, அது என்னவே தெரியுங்களா? இறைவனுடைய சான்றுகள் ஒன்றாக இருக்கிறது. உங்களுக்கிடையே அன்பையும் இரக்கத்தையும் நான் கொடுத்து உங்களை ஒன்றாக உங்களிலிருந்தே ஒரு துணையை படைத்து உங்களை இணக்க செய்திருக்கிறேனே, இது எப்படிப்பட்ட செய்தி தெரியுங்களா? இறைவனுடைய சான்றுகளில் ஒன்றாக இறைவன் இருக்கிறான் என்று வானத்தை சொன்னான் இல்லையா, பூமியை சொன்னா இல்லையா, சூரிய சந்திரனை சொன்னா இல்லையா, உலகத்துள்ள உயிரினங்களை சொன்னா இல்லையா, அப்படிப்பட்ட இறைவன் சொல்லுகிறான், இறைவன் இருக்கிறான் என்று சிந்திப்பதற்கு உங்களிலிருந்தே உங்கள் துணையை படைத்து உங்களுக்கிடையே அன்பையும் இரக்கத்தையும் தந்திருக்கிறேனே, அதை நீங்கள் சிந்திப்பீங்களா?
அவங்க எங்கேயோ பிறந்து வளர்ந்தவங்க, இவங்க எங்கேயோ பிறந்து வளர்ந்தவங்க. கல்யாணத்துக்கு பிறகு எவ்வளவு பெரிய நேசம் பாசம், அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றது, அவருக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போடுறது, அவருக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு செய்யறது, அவருக்கு பிடிச்ச மாதிரியே வாழ்றது எப்படி முடியும்? 20 வருஷம் ஒரு கலாச்சாரத்துல வாழ்ந்து, 25 வருஷம் ஒரு கலாச்சாரத்துல வாழ்ந்து, ஒரு விருப்பத்திலே வாழ்ந்து, ஒரு சுகத்திலே இருந்து, அதற்கு பிறகு கல்யாணத்தின் மூலமாக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் என் கணவன் தான், ஒட்டுமொத்த வாழ்க்கை என் மனைவிதான் என்று நினைக்கிறாள் என்றால் இதை இறைவன் சிந்திக்க சொல்றான். சிந்திப்பா. இப்படி தாயிட்ட இல்லாதது, தகப்பன்ட்ட இல்லாதது, அண்ணன் தம்பிட்ட இல்லாதது, அண்ணன் தம்பி கூட வேலை செய்யற நேரத்துல எல்லாத்தையும் நானே செய்யணுமா, அவனை செய்ய சொல்லுங்க, அவளை செய்ய சொல்லுங்க என்று சொன்ன ஒரு பெண் தன் கணவனுக்காக அனைத்தையும் சுமக்கிறார். அவனுடைய கருவையும் சுமக்கிறார், அவனுடைய பிள்ளையும் வளர்க்கிறார், அவனுடைய தாய் தந்தையும் பராமரிக்கிறார் என்பதை எல்லாம் புரிந்து இறைவனை சிந்திக்கிற வாய்ப்பை இந்த நேரத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். திருமணத்துடைய முக்கியமான நிகழ்வு என்ன? ஆணும் பெண்ணும் விட்டு கொடுத்தலில் மிஞ்சி போங்க. என் கணவனுக்காக நான் விட்டு கொடுக்கிறேன், அதிலே நான் முந்தி இருப்பேன், மனைவிக்காக நான் விட்டு கொடுப்பேன் என்ற விஷயத்தை எல்லோரும் இங்க திருமணம் நடந்தவங்களும் வந்திருப்பீங்க, நடக்க போறவங்களும் வந்திருப்பீங்க, திருமண சபையில மணமகன் மணமகளும் இருக்கிறார்கள். விட்டு கொடுத்தல் மட்டுமே தமிழிலே சொல்வதை போல விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை, கெட்டு போவர் விட்டு கொடுப்பதில்லை, விட்டு கொடுப்பதில்லை சொல்வதை போல நாம் வாழ்க்கையிலே விட்டு கொடுத்து வாழ்ந்தால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அந்த வாழ்க்கை என்பது இனிப்பான வாழ்க்கையாக, மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் என்பதை புரிந்து இறைவன் அப்படிப்பட்ட இன்பமான மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை இந்த மணமக்களுக்கு தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அனைவரும் கலைந்து செல்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹ் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.